இங்கே கம்பெனியில் கார் எடுக்க வந்திருக்கான். என்ன காருண்ணே? டொயோட்டா டொயோட்டா ஹைடாஸு, அவ்வளோதானே? ஹை ரைடர் எடுக்க வந்திருக்கான். எனக்கு இல்லை, சாருக்கு தான் எடுக்க வந்திருக்கான். ஏய் கேமரா நல்லா எடுமாப்பிள்ள.
மறைக்குது.
ஓகே, நன்றி சார். சார் வணக்கம். ஓகே, எடுத்துட்டு பட்டாசாக கிளம்புற நேராக கொடைக்கானல் போகிறான்.
அப்படியே இருங்க சார், போ ஃபோட்டோ எடுத்து.
நான் மாப்பிள்ள மாதிரி சாரை காரை எடுத்தாச்சு.
என்னவாமா நான் எடுத்துட்டீங்களா?
சாரை தூக்கிட்டு அப்படியே ஏற்காடு போவோமா இல்லை கொடைக்கானல் போவோமா?
கொடைக்கானலே போவோம்.
கொடைக்கானல் போயிடுவோமா? காரு பேர் தெரியலையாடா.
ஆ இந்த போட்டிருக்குல்ல, இது அண்ணாமலை.
காரு பேர் என்ன கார் பேர்? ஹை ரைடரு. நல்லா ரைடு போகலாம், கபடி ரைடு மாதிரி போகலாம் போல. கரெக்டாக மாப்பிள்ள? வண்டி நல்லா ஸ்பீடாக இருக்குமாண்ணே?
ப்ரோ வீடியோ மீடியம் போடுங்க ப்ரோ.
வண்டி நல்லா ஸ்பீடாக இருக்குமா?
ஆ நல்லா இருக்கும்.
ஸ்பீடா? உனக்கு எப்படி வேலை நான் ஐநூறு தானே சம்பளம். ஓவர் புல்ட்டை பண்ணுற.
அதுக்கு இல்லை, எடுத்து ஒன்று ரெடி பண்ணி விடுப்பா.
ஆ எடுங்க சார், மூவிங் பண்ணுங்க சார். தரமா நான் கூட உட்காந்துக்கிறேன். அடாடாடா சாரு, முத முத நியூ வண்டி எடுத்து சாரே டிரைவிங் பண்ண போகிறாங்க. என்ன சார்? ஓகே, சீட்டு போட்டு போடுவோம் முதல்ல. முக்கியம் என்னதான் சீட்டு போட்டு தான். நண்பர்களே, நம்ம இப்போ டொயோட்டா ஷோரூம் வந்து கார் அருமையான கார், புது கார் எடுத்தாட்டேன் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்னா எனக்கு இல்லை, நம்ம சாருக்கு எடுத்திருக்கேன். நம்மளாம் கார் வாங்கினா என்றைக்கு வாங்குறது, எந்த ஜென்மத்தில் வாங்குறதுன்னு தெரியலை.
நான் வாங்கி தரேன்மா சித்திரத்தில்.
ஆனால் கிழிச்சு அன்றைக்கி எங்களை சித்திரத்தில் ஒரு டப்பா வரும் ஆயிரம் முட்டா போய் பேசுகிறாம இருக்கு கூடாங்கிட்டு. அண்ணே கொடூரமாக கூத்தியார் கொண்டு பயலுகடா. கூத்தியார் தானே கப்பல் ஒரு கம்மாக்கல. அதாவது எடுத்தாச்சு. இப்போ நேரம் நாங்கள் ஏற்காடு போகிறோம், ஜாலி பண்ண போகிறோம். சார் வர மாட்டார், எதுவும் அடிச்சு கூட்டி போகிறோம் நாங்கள், வேறு வழி இல்லை. ஓகே நண்பர்களே, அண்ணே வணக்கம். அண்ணா சொல்லுங்கண்ணே, இல்லை பாய் சொல்லுங்கண்ணே. அண்ணே தான் இப்போ மூவ் பண்ண போகிறாரு, எடுத்தாச்சு. சார் ஓனர் மட்டும்தான், வண்டியில் நாங்கள் தான் ஓட்டுவோம். சும்மா சைடில் உட்கார வச்சு தூங்க விட்டு நாங்கள் தான் அடுத்து எல்லா இடம் ஏரியா உள்ள இன்னைக்கு தமிழ்நாடு உள்ள டூர் தான் போக போகிறோம். சார் வீடியோ எடுத்தாச்சு, எல்லாருக்கும் நன்றி சொல்லிடுங்க. ஹாய் சொல்லுங்கள் சார். ஹாய். எல்லாம் வண்டி எடுத்தாச்சு நம்மள. சார் வந்து எடுக்கிறதா வேலை அவருக்கு, வண்டி ஓட்டுறதெல்லாம் எங்கள் வேலை தான். வரம் போல் சார் அருமையாக டிஃபன் வாங்கி கொடுத்தாரு. அது என்ன கடை? அம்மனில் சரியாக நல்ல பணியாரம் நண்பர்களே, தரமான நெய் பணியாரம், ஒரு உளுந்த வடை நல்லா இருந்துச்சு. கார் எடுக்க முன்னாடி ட்ரீட் வச்சாரு. இனிமேல் வேறு ட்ரீட் இருக்குது, இருக்கா சார்?
பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம். ஓகே, நன்றி நண்பர்களே. சூரியமிலிருந்து கப்பலூர்லேருந்து வணக்கம் மாப்பிள்ளை.
என்னவாமா டீசல் காரா?
காரு வந்து டீசல் காரு. ஆமாம், மோசமாக வண்டி செம்ம ஸ்பீடாக போகும்.
ஆமாம், நல்லா படிச்சு பாருங்க.
பிஇடிஆர்ஓஎல் டீசல் தானடா போட்டிருக்கு.
பிடி ரோல்னு ஓட்டிருக்கு.
பிடி ரோலா?
ஏய் பெட்ரோல்ரா, அட கிறுக்கு போய் நல்ல வேலையாக போச்சு. பெட்ரோல்ரா. அண்ணே பெட்ரோல் எப்படி கொடுத்தீங்களா? இங்கே வானே என்ன வரமாட்டேற, வானே ஏனே வைக்கப்படுற என்னண்ணே? இதெல்லாம் நிறைய கிஃப்ட் கொடுத்துருக்காங்க மாப்பிள்ள. அங்கே வரும் மாப்பிள்ள கிஃப்ட்டு, சென்ட்டு பாட்டில் கொடுத்துருக்காங்க மாப்பிள்ள.
ஆ
இதை ஒன்று நம்ம ஒன்று ஆட்டை போட்டுக்கிறோம், இதை ஒன்று நம்ம ஒன்று ஆட்டை போட்டுக்கிறோம், இதை ஒன்று ஆட்டை போட்டுக்கிறோம்.
ரெண்டு மாமா இது மாமா போட்டுக்கிற. வேற என்ன இருக்கு? ஃபோன் இருக்கு.
இது ஃபோனில் அங்கே ரெண்டு கிஃப்ட்டு தாங்க. அது என்னங்க மூஞ்சிக்கு போகிற சென்ட்டு தானா?
சென்டு சென்டு.
தள்ளி போங்க. ரெண்டுல ஒன்று நம்ம ஒன்று ஆட்டை. உனக்கு ஒன்று வேணுமா?
ஆமாம் ஆமாம், ரெண்டு இருக்குல்ல.
உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று.
வேற என்னமா இருக்கு?
அப்புறம் இது கொடுத்துருக்காங்க என்னன்னு தெரியல மாப்பிள்ள.
ஆமாம், அதெல்லாம் கிட்டு, அதெல்லாம் வச்சிருங்க.
ஆ ஆத்தாடி ஆத்தாடி வேணாம் நமக்கு, பணம் நமக்கு வேணாம் மாப்பிள்ள.
ஃபைல் அதெல்லாம்.
ஒன்லி கிஃப்ட்டு வந்து மட்டும் போதும்.
ஆ
ஏன் மாப்பிள்ள சீட்டை பாருங்க மாப்பிள்ள, வேறு லெவலாக இருக்கு மாப்பிள்ள.
ம்
இங்கே பாருங்க மாப்பிள்ள.
கருப்பு கலரு.
ஆ ஏய் இங்கே வாரியா, உள்ளே வந்துடியா வீடியோ வாக்கால். இங்கே வாரியா, எவ்வளோ
ஏன் தூங்கலாம் போலையா? ஆமாம், ஒரு ஆள் இப்போ பெட்டு வேறு வாங்கணுமா?
தூங்கலாம், பெட்டை போட்டு தூங்கலாம் மாப்பிள்ள. ஏன் மாப்பிள்ள நம்ம இந்த ஜென்மத்தில் ஒரு கார் எடுத்துடலாமா மாப்பிள்ள?
ஆ வாங்கி தரேன்ட்டேன் உங்களுக்கு.
இல்லை இந்த ஜென்மத்தில் எடுத்துடலாமா?
ஆ
எடுத்துடலாம். செகண்ட்ஸோட ஒரு பழைய வண்டி கூட எடுக்கணும் மாப்பிள்ள. கேவலமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம.
இருக்கு, எடுத்துடலாமா?
அதனால் எப்படியாவது கார் எடுத்தா நம்ம சரிங்களா? இல்லை ஷார்ட்டை கூட நை நான் எடுக்க போகிறேண்ணா.
எடுத்துடணும். இப்போ நீங்கள் ஏன் எடுக்க போகிறீங்க?
நான் டிரைவராக தானாங்க வந்திருக்கேன். அது கூட வாய்ப்பு இல்லைங்க.
ஐயய்ய,
அது கூட அவர் எடுக்க போகிறாரு. ரைட் எடுக்கட்டும், சந்தோஷம் தான். நம்ம அந்த பழைய வண்டி எடுத்து ஓட்டுவோம் மாப்பிள்ள. நமக்கு எப்பயுமே பழசு தான் மாப்பிள்ள. நிரந்தரம் என்னைக்குமே பழசு தான்.
அவ்வளோதான்.
முன்னாடி போய் முன்னாடி வாங்க, அப்படியே போங்க. வண்டி ஒரு ரவுண்ட் எடுங்க, போங்க மாப்பிள்ள. வெட்டி போய் ஏன் என்னையும் எடுக்கிறீங்க? அண்ணன் எடுங்க. ஸ்டைலாக எப்படி இருங்க. எப்படி சார் முன்னாடி நான் உட்காரா, சார் உட்காட்டுமா? சாரை முன்னாடி தள்ளிடுமா?
புரியல.
சாரை பின்னாடி தள்ளிடுமா? நம்ம முன்னாடி உட்காந்துருவோம்.
இதில் உட்காந்துக்கிறீங்களா?
ஏய் அதில் உட்காந்து எப்படியோ போட்டு இங்கே உட்காந்து சாரை பின்னாடி உட்காந்து சொல்லிடுவான்.
இல்லையா? ஆ
சார் நாங்கள் பழைய வண்டியில் வரோம் சார்.
சரி, அந்த வண்டியில் வந்துடுறீங்களா?
வித்தியா மாப்பிள்ள. என்ன பெட்ரோல் போடணுமா?
இல்லை, பெட்ரோல் நம்ம தான் போடணும்.
சரி மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள நம்மளை சார் பழைய வண்டி வர சொல்லிட்டாரு.
ஆ சரி, சார் ஃபோனை கொடுத்துருங்க.
நமக்கு எப்பயுமே நிரந்தரம் அந்த பழசே மாப்பிள்ள.
சார் ஃபோனை.
கோயிலுக்கு வந்துடுறேன்.
ஆ right right sir.
ஆ சரி, okay, வந்துடுறேன் சார்.
Restaurant Mariamman வந்துடுறான். சரிங்க சார், நான் முன்னாடி போங்க, நான் வந்துடுறேன். சரி மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள போவோம். நம்ம வாழ்க்கை இது வரைக்கும் போகணும்னு பார்ப்போம்.
புரியல.
கூடிய விரைவில் ஒரு கார் எடுக்கணும் மாப்பிள்ள.
ஆ
ஆமாம், கூடிய விரைவில் எனக்கு இந்த ஒரு வீடியோ ஒரு ஐநூறு எம்மு போச்சுன்னு வச்சுக்க, கால் உடனே கார் எடுத்து போடுவேன்.
காரு
இந்த காரின் சொர்க்கத்தை மாப்பிள்ள.
எது ஆமாம். சித்திரை திருவிழா முடிஞ்சு வச்சு எங்கே எடுப்பீங்க?
என்ன மாப்பிள்ள?
சித்திரை திருவிழா முடிஞ்சு வச்சு
ஏ லூசு போல, நான் இந்த டப்பாக்கிற வாங்க சொல்லிடுறேன். அதோட சித்திரத்திலோட ஒரு கார் எடுத்து.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, ஏற்றி போனா புது காருக்கு பூச்சி ஆயிராது, புது காருக்கு பூச்சி ஆயிராதீங்க.
ஏ ஆ சார் சார் வணக்கம் சார். Okay sir.
Mariamman கோயிலுக்கு
சரி, ஓகே சார்,
இந்த காரில் ஏற கூட எனக்கு இல்லையாம போச்சு சார்.
அங்கே போய் மாற்றிக்கிறோம்.
ஆ பாருங்கள், புது காரில் கூட நம்மளுக்கு கொடுப்போம்.
மாற்றிக்கிறோம். தள்ளி வாங்க அங்கிட்டு.
ரைட்டு வாங்க, நம்ம காரை எடுத்துகிட்டு போவோம் மாப்பிள்ள.
இத்தனை கார் இருக்கலாமா? கார் எடுக்க வேண்டியானே?
எடுப்போம் மாப்பிள்ள. அப்படி நம்ம நம்ம காரை காட்டு மாப்பிள்ள.
எங்கே இருக்கு
நான் எடுக்க போகிற ஏறு காரை காட்டு மாப்பிள்ள. தயவு செய்து காட்டு மாப்பிள்ள. உன்னை கையெடுத்து கும்பிட்றேன் சாமி. மாதிரி நான் வண்டி நம்பர்லாம் வாங்கலை. வா மாப்பிள்ள, முன்னாடி ஓடுவான்.
வண்டி நம்பர் இருக்கு மாமா.
வாங்க மாப்பிள்ள, ஓடு ஓடுவான்.
ஆமாம், வண்டி நம்பர் இருக்கு, மறைச்சிருக்காங்க.
ஆ அப்படியா
ஃபேன்சி நம்பரு.
மாப்பிள்ள? அது சாவி கொடு மாப்பிள்ள. நம்ம எடுத்து இந்த வண்டியோட வேகமாக போயிடும் மாப்பிள்ள ஜம்முண்டு.
எந்த பைபாஸ் மாமா?
ஆமா, எந்த பைபாஸ் இது?
மாப்பிள இதான் மாப்பிள கப்பலூர் பைபாஸு.
கப்பலூரியா காரங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா கமாண்ட் பண்ணுங்க.
உட்கார் மாப்பிள, லெஃப்ட் ஏறு மாப்பிள, லெஃப்ட் ஏறு மாப்பிள, லெஃப்ட் ஏறு மாப்பிள. அது ஏரியா புது வண்டி எடியா அப்படி வாங்க வரையும் வந்தாயா?
ஆ, புது வண்டி போயிருச்சு.
புது வண்டி வந்துச்சா?
அந்த பிக்கப் ஆகி போய்கிட்டு இருக்குல்ல, முன்னாடி போயிருச்சு, கிராஸ் ஆயிருச்சு.
எங்க இல்லை மாப்பிள, இல்லைங்க. இந்த இந்த வருதியா பின்னாடி?
எங்க புது காருக்கு மேலே வழிய விடுங்க மாமா, புது காருக்கு மேலே வழிய விடுங்க.
இந்த இந்த வருதியா? ஏய் அப்பெல்லாம் விட முடியாதுங்க சார். வணக்கம்.
நீ அடிச்சு போறீங்களா?
பாரு கண்டுக்கிற விடலடா சார் நம்மளை. அட கடவுளே. நண்பர்களே, நம்ம சாரு வண்டி ரொம்ப ஓவர் டேக்கில் பண்ண வேணாம் மாப்பிள.
ஓவர்டேக் பண்ணிடுவீங்களா? பொறுமையாக போக மாட்டீங்களா? இதான் அவ்வளோ டிராஃபிக் அதுக்குள்ள.
ஆமாம், அதுக்குள்ளே ஒரு டிராஃபிக்கு அப்படியே லெஃப்ட் எடுத்து போயிட வேண்டிய ஜம்முண்டு.
அவ்வளோ.
ஓகே, கப்பல் உள்ள வந்திருக்கான் நண்பர்களே.
ஆமாம்,
ஹாய் பிரதர், ஹாய். என்னுடைய ரசிகர் கை கை காட்டுறாங்க. Thank you thank you. Bye நண்பர்களே, பாய் நண்பர்களே.
அட் அ டைம்ல இந்த பேர் ஒருத்தர்.
எங்கே அட் அ டைமில் அவங்களுக்கு ரசிகர் வந்துருச்சு. அண்ணே வணக்கம்ண்ணே. சும்மா சொல்லிக்கிற வேண்டியதாடா ரசிகர் காலி மாப்பிள.
ஆ,
ஆமாம், இப்போ அந்த வண்டி இப்போ ஓவர்டேக் பண்ணிடுவோம் மாப்பிள.
ஏன்னா அவன் புது கார் முன்னாடி ஓட்டு
மாப்பிள பெல்ட் போடணும் மாப்பிள. எப்பயுமே நம்ம வண்டி எடுத்தோன்னே பெல்ட் போடணும் மாப்பிள.
புரியல.
அதை கற்றுக்கிறேன் நான்.
பெல்ட் வாங்கலாமா?
ஏய் அந்த பெல்ட் இல்லையா கால், இந்த பெல்ட்டியா?
எதை சொல்றீங்க? சீட்டு பெல்ட்டா?
அப்புறம்
மீனாட்சி வாங்குவேன் பெல்ட்டு, இந்தாட்டி வாங்கலை.
மீனாட்சி மங்கலம் போய் வாங்க பெல்ட்டு. எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு நக்கல் ஐயானியாங்க. இந்த அந்த வண்டியை வந்து புது வண்டி ஓட்டை பண்ணுவாங்க.
ஏன்னா ஆமா
சார் பாய் சார்.
இந்த விட்டீங்க வேகத்துல
ஐயோ வேகத்தில் விடப்பட்ட அவ்வளோ ஸ்லோ தான். பின்னாடி வண்டி தானே வருவாப்ல.
முன்னாடி விரட்டி வந்துகிட்டு இருக்கு தீ வரத்துல
விரட்டி தீ விரட்ட வர ஏன் மாப்பிள்ள நீங்கள் வேற கீழே தான் மாப்பிள்ள போனோமா?
குறுக்கவே வராங்க எல்லாரும்.
குறுக்கில் தானே வர்றேன். ஒழுக்கமாக வண்டி எவன் ஓட்டுறேன் அந்த உலகத்தில்?
ம்,
ஒரு சிலரை தவிர மற்ற எல்லாரும் ஒழுக்கம் இல்லாமல் வண்டி ஓட்டுறதுனால ஆக்சிடென்ட் நடக்குது.
ஆமாம், ஹெல்மெட் போட்டு ஓட்ட மாட்டுறாங்க.
ஒழுக்கமாக வண்டி ஓட்டணும். ஆமாம், ஹெல்மெட் போட்டு யார் ஓட்டுறது? ஒருவே ஓட்ட மாட்டேன் ஒரு சிலரை தவிர.
நீங்களா ஹெல்மெட், நீங்களாச்சும் ஹெல்மெட் போட்டுருக்கீங்க, சின்ன ஹெல்மெட்டு.
இல்லை எல்லா பேரும். நான் ஏன் நான் எங்கேயா ஹெல்மெட் பையன் மண்டே ஹெல்மெட் தாயா மாப்பிள்ள.
ஆ,
நேராக ரிசர்வ் லைன் மாரியம்மன் வர சொல்லிருக்காரு சார் சாமி போட.
அது எங்கம்மா இருக்கு?
என்னடா என்ன ரிசர்வ் லைன் மாரியம்மன் தெரியாதா?
அண்ணாதானம் கொடுப்பாங்களே.
ஆ அங்கே போயிட்டு எப்படி சாமியை கும்பிட்டு சார்கிட்ட சைஸாக ஒரு அமௌண்ட் வாங்கணும் மாப்பிள்ள.
ம், என்ன ஆமா சொல்றீங்க
ஆமாம், ட்ரீட்டு நமக்கு வைக்கணும் இருக்கார் சார். பாப்போம் பண்ணுறாருடா, மனசாட்சி இல்லாமல் பேசுறாருடா சாரு.
சாரா? ஆமா, இல்லை இல்லை, சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு.
சிரிச்சிச்சா? சரி சரி சரி, ஓகே நம்மளே சாருக்கு கார் எடுத்தாச்சு. இதே போல ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் மீசமணி கார் எடுப்பேன். அது செகண்ட்ஸ்ல கூட இருந்தாலும் பரவாயில்ல, பழைய காராக இருந்தாலும் ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரடோட எடுக்காம விட மாட்டேன்.
என்ன ஆமா சொல்றீங்க? ம்,
அதான் என் லட்சியம் நண்பர்களே.
இப்படியே என் வாழ்க்கை போச்சு நம்மள.
எனக்கு
இப்பயே கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு வயசாகி போச்சு எனக்கு.
உங்களுக்கு கார் வாங்கி கொடுக்கணும் எனக்கு ஒரு ஆசை மாமா.
என்ன காரு நீங்கள்? ஏய் சும்மானுங்க கால், நீங்கள் முதல் ஒரு கார் வாங்க, டப்பா காரு.
வாங்கி தரேன் வாங்கி தரேன்.
ஆமாம், எனக்கு
காரு சிஸ்டத்துல கேட்டேன், முப்பது ரூபான்ட்டாங்க. காசு இல்லை.
என்ன முப்பது வெறும் முப்பது ரூபா இல்லையாடா?
இல்லை இல்லை.
அருமம் பிடிச்சவங்களா கிரகம்டா டேய். ஓகே நண்பர்களே, இப்போ வந்து கப்பலை விட்டு வெளியே வந்தாச்சு. திருநகர திரும்ப திருநகரை தாண்டி திருநகரை ஒட்டி வந்துட்டேன். பின்னாடி கார் வருதான்னு வர்றா, பின்னாடி தான் வருது வர பின்னாடி போச்சு, நைஸாக போக சொல்லிருங்க.
எங்க என்ன நந்தா வருதுல? ஆமா, குட்டியானைய சொல்லுங்க.
குட்டியான, ஏ குட்டியான இல்லைங்க, ஏங்க நீங்கள் வேற. ஆமாங்க குட்டியான தாங்க வருது.
குட்டியானை தானே வருது. அந்த கண்ணாடியில தெரியுதுல.
இங்கே வரைக்கும் தான் இந்த இதாக இருங்க, அதை விட்டு விட்டீங்களா அந்த இதை மேகத்திலங்க.
எத மேகத்தையா? சூப்பரா இருக்கு.
இங்கே வரைக்கும் கார் வருது வருங்க, அப்படியே இருங்க கார் இருந்தா சார். கார் வந்தாலும் சரி ரைட்டு ஓகே.
புது புது கார்ல
அதே புது காருங்க மாதிரி போகிற ஓகே.
சிட்டா போகுதாமா.
சிட்டா பறக்குதியா, சிட்டா பறக்குதியா மாப்பிள. அந்த போ இந்த ஒரு மாப்பிள, அந்த ஒரு மாப்பிள போட்டா வந்தா மீனாட்சி மகள் இருந்தா
எத திருப்பரங்குன்றம், மீனாட்சி அம்மன், அழகர் கோயில், ராமேஸ்வரம்.
என்னையா சொல்றீங்க?
ஆமா, தட்டி போயிட்டு இருக்கு மாமா.
ஓகே நண்பர்களே, ஒரு அருமையான ஒரு கார் டெல்லியை பார்த்தாச்சு. புது வண்டி எடுத்து போயிட்டார் நம்ம சாரு.
ஆமா,
இதே மாதிரி நம்மளும் ஒரு நாள் எடுப்போம் நண்பர்களே. நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. என்ன மாப்பிள?
அவ்வளவுதான்.
உங்களே மற்றொரு வீடியோ சந்திக்க முடியும். உங்களே வீடியோ மதுரை மீசமணி மாப்பிள மாசு மாதிரி கேமராமேன். நன்றி வணக்கம். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ரோன் வண்டி ஓடுங்க. நன்றி வணக்கம், பாய் பாய். அங்க காட்டு மாப்பிள, பறக்குது மாப்பிள நம்ம வண்டி போயிடுச்சு போயிடுச்சு.
சிட்டா போயிருச்சு.
ஓகே பாய் நண்பர்களே.